வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு அது ஒரு பருவம். இது ஒரு சிறுகதை. எழுதியவர் ஆர் சூடாமணி அவர்கள். கதைக்கு போலாமா? ராஜியை மற்ற குழந்தைகளுடன் விளையாட விட்டுவிட்டு பூங்காவின் ஒரு சிமெண்ட் இருக்கையில் அமர்ந்தபோது அமுதா என்ற குரல் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பிருந்து ஒலித்தது. ஒரு திடுக்கலுடன் திரும்பினாள். எதிரே பேண்ட் டிஷர்ட் உடையில் உயரமாய் பச்சை மின்னும் பூனை கண்களுடன் அடர்ந்த தலைமுடியை இடது கையால் தள்ளிவிட்டு கொள்ளும் மேனரிசத்துடன் அவன். அமுதா மலர்ச்சியுடன் சிவா நீயா என்றாள். நானே தான். பரவாயில்லையே, இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் என்னை அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டியே. நீ என்னை தெரிஞ்சுக்கலையா? உன்னை என் மனசுலேருந்து எப்ப அழிச்சே? உட்காரு. அருகில் அமர்ந்தான். எப்படி இருக்கா அமுதா? நல்லா இருக்கேன். What about you? எனக்கு என்ன கேடு? ஏன் இப்படி அழுத்துக்கிற? என்ன பண்ணிட்டு இருக்க? காரைக்கால் கிட்ட ஒரு தனியார் கம்பெனியில் கெமிக்கல் இன்ஜினியர். நல்லதுதான், பின்ன ஏன் அலுப்பு? என்ன கேள்வி இது அமுதா? ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கலன்னா மகிழ்ச்சியாவா இருக்கும்? அதனால உன் வாழ்க்கை ஒன்றும் அஸ்தமிச்சிட்ட மாதிரி தெரியலையே. நல்லா படித்து உத்தியோகம் பார்க்குற, ஆரோக்கியமாக தெரிகிற. கல்யாணம் ஆயிடுச்சா? சிவராஜ் தலைமுடியை தள்ளிவிட்டு கொண்டு அவளை உன்னிப்பாய் நோக்கினான். சிவந்த மேனி, ஆழமான கரிய பேசும் விழிகள், நெஞ்சுக்குள்ளிருந்து வரும் புன்னகை, நீலச்சேலை அலங்கரித்த உடல் இன்னும் பதினாறு வயது பெண்ணின் மெல்லிய ஒயிலுடனேயே இருந்தது. சதை போடவில்லை. கேட்டேனே, கல்யாணம் ஆகல, பண்ணிக்கல. ஏ, எந்த பெண்ணையும் பிடிக்கலையா? பிடிச்ச பெண் கிடைக்கல, அதனால எனக்கு அந்த அம்சம் பத்தொம்போது வயசோட நின்று போயிடுச்சு. உன் விஷயம் எப்படி? நான் பதினாறுலேயே நின்று போயிடல, ரொம்ப தூரம் தாண்டி வந்துட்டேன். இதுக்கு நான் சந்தோஷப்படணுமா ஆத்திரப்படணுமா? நீ எது பட்டாலும் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. என் வாழ்க்கை என்னது? வாழ்க்கை பதினாறுலோ பத்தொன்பதுலோ நின்று போயிடக்கூடாது சிவா. உயிர் இருக்கிற வரை அது தொடர்ந்து மேலே போய்கிட்டே இருக்கணும். ம், எத்தனை சுலபமாக சொல்லிட்டேன். பெண்கள் தான் மறக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே என்னடான்னா பெண் சுலபமாக மறந்துட்டா, ஆண் நினச்சி நினச்சி ஏங்குறான். அதது அவங்கவுங்க சுபாவம். இதில் பெண்ணாவது ஆணாவது. அவள் கீற்றாய் புன்னகை செய்தாள். தவிர நான் மறந்துட்டதாய் சொல்லலையே. நிஜமாவா அமுதா? அவன் ஆர்வமாய் நெருங்கி அவள் கையை பற்றினான். அப்படின்னா நாம இப்ப கல்யாணம்? சாரி சிவா, எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வயசுல ஒரு குழந்தையும் இருக்கு. அவன் கையை ஆறுதல் அளிப்பதாய் ஒரு தரம் தட்டி கொடுத்துவிட்டு தன் கையை விடுவித்துக் கொண்டாள். அவன் பூனை கண்கள் அதிர்ச்சியுற்றன.
பின்ன மறக்கல நீயே? மறக்கலைன்னா ஏங்கணும்னு அர்த்தமா? காத்திருந்து கல்யாணம் செய்துக்கணும்னு அர்த்தமா? உன்னை நான் மறக்கல சிவா, மறக்க மாட்டேன், மறக்க விரும்பவும் இல்லை. நீ என் இளம் பருவத்தில் ஒரு பாகம். நீயும் என்னை மறக்க வேண்டாம். முடியலைன்னா முயற்சி பண்றதுல அர்த்தம் இல்லை. ஆனா மனசை திறந்து வச்சுக்கோ. என்னைக்காவது மிஸ் ரைட் வந்தாள்னா இணைச்சிக்க தயங்காத. அவன் தலை குனிந்து அமர்ந்திருந்தான். ஒரேடியா சோர்ந்து போயிட்டியே, வா பார்க்கில் கொஞ்ச நேரம் காலார நடக்கலாம். ஆமா, சென்னைக்கு என்ன வேலை விஷயமா வந்தியா? இல்லை, எங்க அப்பா அம்மா இங்கே தானே இருக்காங்க. அம்மாவுக்கு உடம்பு நல்லால, பார்க்க வந்தேன். அடடா, என்ன உடம்பு இப்போ எப்படி இருக்கு? தள்ளாம தான், வேற என்ன. இடையில ஒரு தடவை காய்ச்சலும் வந்துதான், இப்போ பரவாயில்ல, நார்மலா இருக்காங்க. நல்ல வேலை. உன் வீட்டுக்காரர் என்ன செய்கிறார்? அரசாங்க உத்தியோகம், சீஃப் அக்கௌண்டன்ட். சித்ரா எப்படி இருக்கா? எங்க இருக்கா இப்போ? மாலை மஞ்சள் வெயிலில் பேசிக்கொண்டே பூ வகைகள், புல்தரைகள், விருட்ச விதானங்கள், தனியாகவோ தோழருடனோ இளைப்பாறும் மனிதர்கள், சிரித்து விளையாடும் குழந்தைகள் என்று எல்லாம் பார்த்து சுற்றி நடந்து வந்து அமர்ந்த பின் சிறிது நேரத்தில் மம்மி என்று குதித்து கொண்டு ராஜி ஓடி வந்தாள். அதுக்குள்ள விளையாடி முடிச்சிட்டியா ராஜி? எங்க இந்த அங்கிளுக்கு குட் ஈவினிங் சொல்லு பார்க்கலாம். சிவா, இவள் தான் என் அருமந்த புத்திரி ராஜி என்கிற ராஜஸ்ரீ. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சீக்கிரம் போகணும்னு போயிட்டாங்க மம்மி, அதான் நானும் வந்துட்டேன். ராஜி தாயிடம் பேசிக்கொண்டே அங்கிளை ஆராய்ச்சியோடு பார்த்தாள். குட் ஈவினிங் சொல்லவில்லை. குட்டை முடியும் குண்டு கண்ணமுமாய் ஃப்ராக் கொசுவங்கள் துள்ள ஓடி வந்து நின்ற குழந்தையை சிவா பார்த்தான். அம்மாவைப் போலவே உயிருள்ள கண்கள், ஆனால் மாநிறம். உன் மாதிரி சிகப்பில்லை என்றான் அமுதாவிடம். அமுதா லேசாய் சிரித்தாள். சிகப்பு தோல் கவர்ச்சியில்தானே கிறங்கி இருந்தான் பத்தொன்பது வயதில். அவள் அப்போது பிளஸ் டூ வகுப்பில் இருந்தாள். அவன் ஐஐடி மாணவன், தோழியின் அண்ணன். மாமன் மகன் அத்தை மகன் போல் தோழியின் அண்ணன் என்பவனும் அவள் படித்திருந்த பல கதைகளில் முறை மாப்பிள்ளை போல் வருகிறவன் தானே. அது கூட ஊக்கியிருக்கலாம் ஒரு கூடுதல் தகுதியாக. முதல் தகுதி அவனை பொறுத்தவரை அவளுடைய உடலின் பொன் வண்ணம். அவளை பொறுத்தவரை முதல் தகுதி அவனுடைய உயரம். பிறகு அந்த பூனை கண்கள், என்ன அபூர்வ நிறம்! பாம்பே டையிங் விளம்பர நாயகனின் கண்களைப் போலவே. வயது அப்படி. காதல் போயின் சாதல் என்ற சொற்கள் சுலபமாய் உதட்டில் விளையாடும் பருவம். காதல் போயிற்று, ஆனால் சாதல் வரவில்லை. இன்றளவும் இருவரும் உயிரோடுதான் இருக்கிறார்கள். இன்று அவளால் அந்த நினைவை பார்த்து செல்லமாய் முறுவலிக்க முடிகிறது.
அவள் அப்பா நிறம் அவளுக்கு. மாநிறம் நாளும் அழகா இல்லையா என் மகள்? உன் மகள் அழகா இல்லாமல் வேறெப்படி இருக்க முடியும்? சிவா அவளை பார்த்தவாறே சொன்னான். ராஜிமா, அங்கிளுக்கு நீ இன்னும் குட் ஈவினிங் சொல்லல. Good evening. வீட்டுக்கு போலாம் மம்மி, எனக்கு இங்க பிடிக்கல. சரி போலாம். சிவா, நீயும் வாயே என் கூட, வீடு பக்கம்தான், ஒரு கப் காப்பி குடிச்சிட்டு போவியா? வரலாம், ஆனா உன் வீட்டுக்காரருக்கு பிடிக்குமா நான் அவர் வீட்டுக்கு வந்தா? அது என் வீடு தான். சிறு தோட்டத்துடன் அமைந்திருந்த அழகிய மஞ்சள் பூச்சி வீட்டை அடைந்தபோது வாசலில் கருப்பு ஃபியட் நின்றிருந்தது. டேடி வந்துட்டார் என்று கூவிய ராஜி டேடி டேடி என்று அழைத்து கொண்டே உள்ளே ஓடினாள். அமுதா சிவாவுடன் ஹாலில் நுழைந்தபோது ராஜி தந்தையின் கரத்தில் அமர்ந்திருந்தாள். தினேஷ், ஒரு ஃப்ரெண்டை அழைச்சிட்டு வந்திருக்கேன். ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இன்னைக்கு பார்க்ல தற்செயலா சந்திச்சோம். பேர் சிவராஜ். சிவா, இவர் என் ஹஸ்பண்ட் தினேஷ். தினேஷும் சிவாவும் ஒருவரை ஒருவர் கண்களால் ஆராய்ந்து கொண்டார்கள். தினேஷ் அவனளவு உயரம் இல்லை, சிவப்பு நிறமும் இல்லை. ஆனால் கூர்மையான கண்கள், எடுப்பான நாசி, சுருள் முடி, பார்வைக்கு இதமான தோற்றம்தான். வீடு திரும்பி சிறிது நேரம் ஆகியிருக்க வேண்டும். வேட்டி சட்டைக்கு மாறியிருந்தான். ஹலோ என்றான் சம்பிரதாயமாக. இருவரும் கை குலுக்கி கொண்டார்கள். உட்காருங்க ராஜிகண்ணா, அங்கிளுக்கு குட் ஈவினிங் சொல்லு பார்க்கலாம். எல்லாம் சொல்லியாச்சு டாடி என்று குழந்தை அலுத்து கொண்டாள். அமுதாவுக்கு சிரிப்பு வந்தது. பெரியவங்க பேச்சில் ஒரு வெரைட்டியே கிடையாதுன்னு குழந்தை நினைச்சிட போறா. ரெண்டு பேரும் பேசிட்டுருங்க, நான் கொஞ்சம் உள்ள போயிட்டு வரேன். அவள் உள்ளே போக ராஜி தொடர்ந்து சென்றாள். இரு ஆண்களும் பரஸ்பரம் பார்த்து கொண்டார்கள். சிவா சங்கடத்துடன் தலைமுடியை இடது கையால் ஒதுக்கிவிட்டு கொண்டான். என்ன பேசுவதென்று தெரியவில்லை. நீங்க எங்க வேலை பார்க்குறீங்க மிஸ்டர் சிவராஜ் என்று தினேஷ் கேட்டான். பரஸ்பர உத்தியோக விசாரிப்புகளுக்கு பிறகு சமுதாயத்தில் ஊழல், அரசியல் மாற்றங்கள் என்று பொது விஷய உரையாடல் நின்று நின்று ஊர்ந்தது. அமுதா பின்னே வர ஏலமும் பச்சை கற்பூரமும் சுகந்தமாய் முன்னே வந்தது. இரண்டு தட்டுகளில் ரவா கேசரியை இருவரிடமும் கொடுத்தாள். என்ன இன்னைக்கு விசேஷமாய் ஸ்வீட்? தினேஷ் புருவங்களை உயர்த்தினான். சிவாவுக்கு கேசரி பிடிக்கும். பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கிற பழைய நண்பனை வரவேற்க ஏதேனும் செய்ய வேண்டாமா? Thanks Amudha, I mean Missus Dinesh. Siva நெளிந்தான். பதினாலு வருஷம், அடே அப்பா, இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இவருக்கு என்ன பிடிக்கும்னு ஞாபகம் இருக்கா என்றான் தினேஷ். இருக்கு. அமுதா மறுபடியும் போய் இரு டம்ளர்களில் குடிக்க நீர் கொண்டு வந்தாள். பிறகு காப்பி.
தனக்கும் காப்பி எடுத்து வந்து அவர்களுடன் அமர்ந்து கொண்டாள். தொடர்ந்த உரையாடலில் பெரும்பாலும் அவள்தான் பேசினாள். ஆண்கள் இருவரிடமே ஒருவித இறுக்கம். அவ்வப்போது இரண்டொரு சொற்கள் சிந்தினார்கள். அரை மணி நேரம் முள்மேல் அமர்ந்தவன் போல் தவித்துக் கொண்டிருந்த சிவா கைகடிகாரத்தை அப்போதான் கவனிப்பவன் போல், அடடா மணி ஏழாயிடுச்சா, நான் கிளம்புறேன் என்று எழுந்து நின்றான். தினேஷ் தடுக்கவில்லை. அமுதாதான், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயேன் சிவா என்றாள். இல்லை, நேரமாச்சு, வீட்டில் அம்மா காத்துட்டு இருப்பாங்க, நான் வரேன். போய் வரேன் மிஸ்டர் தினேஷ், குட் நைட். குழந்தையின் கன்னத்தை தட்டினான். டாடா மாராஜி. படியிறங்கி வேகமாய் மறைந்தான். அமுதா குழந்தைக்கு உணவு அளித்து படுக்க வைத்தாள். அரை விளக்கை அணைத்துவிட்டு ஹாலுக்கு திரும்பினாள். சாப்பிட போவோமா தினேஷ்? இந்த சிவராஜ் வந்தாரே, இவர் உனக்கு பதினாலு வருஷத்துக்கு முந்தையே தெரியுமா அமுதா? பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தைய அறிமுகம். என் சிநேகிதி சித்ராவின் அண்ணன் இவன். ஒரு வருஷம் நண்பர்களாய் பழகினோம். அப்புறம் பிரிந்து போய் அதற்கு பிறகு சந்திக்கல. பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தினா அப்போ உனக்கு பதினாறு வயசா? ஆமா. அவனுக்கு பத்தொம்போது. நீ அவனை அப்போ காதலிச்சியா என்றான் தினேஷ். ஆமா. அவன் சடக்கென்று நிமிர்ந்து உட்கார்ந்தான். சில நொடிகள் அவளை உற்று பார்த்தான். வெக்கமா இல்லை உனக்கு? நிஜத்தை சொல்ல என்ன வெக்கம்? ஒரு நினைப்பில் சிரிப்பு வெடித்து கொண்டு வந்தது. Do you know something? அந்த பூனை கண்ணை பார்த்து நான் மயங்கினேன். நம்ப முடியுதா? சாப்பிட போலாம் வாங்க, எனக்கு பசிக்குது. புருஷன்கிட்ட ஒரு பெண் இப்படி பேசுறதானால்? அவள் ஒரு பெருமூச்சுடன் எதிரே அமர்ந்தாள். அது ஒரு பருவம் தினேஷ், வளர்ச்சியின் ஒரு கட்டம். ஒரு பெண் பூப்படைறாப்புல, ஒரு பையனுக்கு மீசம் முளைக்கிறாப்புல. ஆணுக்கு பெண்ணிடமும் பெண்ணுக்கு ஆணிடமும் ஈர்ப்பு ஏற்படுறது வளர்ச்சியின் ஒரு கட்டத்தில் தோன்றும் உணர்வு. சி, அதை அசிங்கன்னு தூக்கி எறியாமல் ஆமா அப்படித்தானே ஏத்துக்கிற மாதிரியா பேசுறது? அதில் அசிங்கம் என்ன? அது இயற்கை. எதுக்காக தூக்கி எறியணும்? நாம குழந்தையா இருந்தபோது எடுத்துக்கிட்ட போட்டோவை பெரியவங்களானப்புறம் அது நான் இல்லை அப்படின்னு தூக்கி எறிகிறோமா? இல்லையே. அதுவும் சேர்ந்துதானே நாம். அதுவும் நம் வாழ்க்கையின் ஒரு பாகம் தானே. அதுபோல்தான் இதுவும். முதல் முதலாய் பாலுணர்வின் குறுகுறுப்பை அறிகிற ஒரு புதுமை, ஒரு ஈர்ப்பு. அந்த ஆணோ பெண்ணோ அந்த ஈர்ப்பின் ஒரு குறியீடு, அவ்வளவுதான். அவன் முகம் சிவந்திருந்தது. அவள் சற்று நிறுத்திவிட்டு தொடர்ந்தாள். அந்த ஈர்ப்பு நிலையில் காதல் கல்யாணமெல்லாம் நாங்கள் நினைச்சது உண்மைதான். ஆனா பெரியவங்க எங்களுக்கு வயசு போதாதுன்னு சொன்னாங்க. ஜாதக பொருத்தம் இல்லைன்னு உதட்ட பிதுக்கினாங்க. பிறகு என் அப்பாவுக்கு வடக்கே மாற்றலாகி நாங்கள் குடும்பத்தோட கிளம்பி போயிட்டோம். புது ஊரில் நான் மறுபடியும் ப்ளஸ் டூ படிக்க வேண்டியிருந்தது. ஒரு வருஷ படிப்பு நஷ்டம். நான் ஏதோ கேட்டா நீ ஏதோ சொல்ற.
அந்த ஈர்ப்பு அத்தோட முடிஞ்சு போயிடுச்சு தினேஷ். என் நெஞ்சுக்கு ஒரு ஆடவனை அன்பு செய்யக்கூடிய விழிப்பை கொடுத்துட்டு அந்த ஈர்ப்பு முடிந்து போயிடுச்சு. உங்களை நான் மணந்துகிட்ட போது என் முழு அன்பையும் உங்களுக்கு தான் கொடுத்தேன், இப்பவும் கொடுக்கிறேன். சிவா என் இளமை பருவத்தின் ஒரு அங்கம், என் குழந்தை பருவ போட்டோ மாதிரி, நான் படித்த ஒன்னாம் கிளாஸ் புஸ்தகம் மாதிரி. அவையெல்லாம் இன்னைக்கு பொருத்தம் இல்லாதவை. ஆனாலும் அவற்றுக்கு ஒரு இடம் இருக்கு. பெட்டிக்குள்ள பாச்சை உருண்டைகள் மத்தியில் இதமாய் புன்னகை செய்தாள். எழுந்து வாங்க தினேஷ், சாப்பிட போகலாம். அவன் எழுந்தான். அவளும் எழுந்தாள். இருவரும் உணவருந்தினார்கள். குழந்தையிடம் வந்து எல்லாம் சரியா இருக்கிறதா என்று ஒரு தரம் பார்த்தாள். கலைந்திருந்த போர்வையை மேலே இழுத்து சரிப்படுத்தி போர்த்தினாள். படுக்கை அறைக்கு சென்று நைட்டி உடைக்கு மாறி படுக்கையில் சாய்ந்து கொண்டாள். தினேஷ் பாத்ரூம் போய் வந்து படுக்கையில் படுத்து விளக்கை அணைத்துவிட்டு அவளை அருகில் இழுத்து கொண்டான். என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க தினேஷ், இல்லையா? அமுதா மென்மையாய் கேட்டாள். அமுதாம்மா, என்னவா என்றாள் செல்லமாக. உன் பழைய காதலனோடு மறுபடியும் எத்தனை காலமாய் உறவை புதுப்பிச்சிட்டு இருக்க? இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சில விஷயங்கள் சரினாலும் பழைய நம்ம கடந்த கால வாழ்க்கையில் ஏதாவது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் அதை கண்டிப்பாக, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதை நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம், அதை சொன்னோன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மனசு அந்த ரெண்டு பேருக்குமே இருக்காது. அது எத்தனை காலம் ஆனாலும் சரி, அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி. என்ன ஒன்று, அந்த காலத்துலெல்லாம் இதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்காது. இப்போ எங்கள் காலத்துலெல்லாம் நாங்கள்லாம் ஒரு படித்த உடனேயே எங்களுக்கு உடனேயே கல்யாணம், எங்களுக்கு எதுக்குமே சிந்திக்கிறதுக்கே நேரம் இல்லாத சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துறதுனால அந்த காலத்தில் கடந்த கால வாழ்க்கைன்னு ஒன்று பெரிய விஷயங்கள் இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் வர ஜெனரேஷன்லாம் ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கலாம். அதெல்லாம் கடந்து போனது கடந்து போனதாகவே உற்று உற்று விட்டுட்டு போகணும். அதை புதுப்பிச்சுக்க கூடாது இந்த கதையில் வர மாதிரி. அது என்னுடைய கருத்து. இப்போ ரொம்ப சகஜமாக இருக்காளோ என்னவோ, எனக்கு அதை பற்றி தெரியாது. எனக்கு தெரிஞ்சே ஒரு பொண்ணு இந்த மாதிரி தான் கல்யாணத்துக்கு அப்புறம் தன் ஹஸ்பண்டுக்கிட்ட தன்னுடைய லைஃப்பில் முன்னாடி நடந்த, தன்னுடைய காலேஜ் போகும்போது நடந்த ஏதோ ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கா. இத்தனைக்கும் லவ்வெல்லாம் கிடையாது அந்த பொண்ணுக்கு. ஏதோ ரோட்டில் போகும்போது வரும்போது காலேஜுக்கு போகிறச்சே பார்த்தது போனதுன்னு ஏதோ ஒரு இன்னசென்ட்டாக பாவம் சொன்னதில் அதுலேயே அவளுக்குள்ளே பிரச்சனை வந்து சந்தேகப்பட ஆரம்பித்து ரொம்ப கஷ்டமாக போயிடுத்து அவளுடைய லைஃப். இது கொஞ்சம் சமீபத்தில் நடந்த விஷயம். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஜென்ஸால் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது, லேடிஸாலேயும் பண்ணிக்க முடியாது, ஜென்ஸால் சுத்தமாகவே அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.